அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அழகிச்சிப்பட்டி மேலூர் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள். பேசுடா, தாத்தாவும் பாட்டியும் இன்னைக்கு தானே நம்மளை பார்க்க வரதாக சொன்னாங்க.
ஆமா வசந்தி, இன்னைக்கு தான் பார்க்க வரதா சொன்னாங்க.
தாத்தா பாட்டி இன்னைக்கு நம்ம கிட்ட என்ன கேட்க போறாங்களோ அதை நினைக்கும் போது ஆர்வமாக இருக்கு.
ஐ, தாத்தா பாட்டி வந்துட்டாங்க. தாத்தா எப்படி இருக்கீங்க? பாட்டி நீங்க நல்லா இருக்கீங்களா?
ம், எங்க பசங்களா, நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் தாத்தா.
இன்னைக்கு நாங்க உங்க கூட விளையாடலாம்னு இருக்கோம்.
விளையாட்டா? ஐ ஜாலி ஜாலி. நிஜமாக விளையாட போறோமா?
அட நிஜமா தான் விளையாட போறோம். ஆனா அது நீங்க நினைக்கிற மாதிரி கபடி கிரிக்கெட் இல்லை, இது ஒரு புதிர் விளையாட்டு.
புதிர் விளையாட்டா? புதிர் விளையாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு மட்டும் அல்ல, இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் அது ரொம்ப பிடிக்கும்.
ஓ ஓ அப்படியா? சரி சரி. ஒரே ஒரு நிபந்தனை மட்டும், ஒரு கேள்விக்கு ஒருவர் மட்டும் பதில் கூற வேண்டும்.
சரி தாத்தா, வேகமாக புதைக்கணும். எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
முதல் புதிர், அது உனக்கு சொந்தமானது, ஆனால் மற்றவர்கள் தான் அதை அதிகம் பயன்படுத்துவார்கள். அது என்ன?
எனக்கு சொந்தம் எனக்கு தெரியும் தாத்தா. எனக்கு சொந்தமானது என்னுடைய பெயர் தானே. என்னை விட மற்றவர்கள் அதிகமாக பயன்படுத்துவார்கள்.
மிகச் சரிப்பா.
இரண்டாவது கேள்வி, ஒரு பை இருக்கிறது. அந்த பை முழுவதும் பொருட்கள் உள்ளது. அந்த பையில் சிறிது கூட இடமில்லை. அந்த பையில் ஏதாவது ஒன்று போட வேண்டும், ஆனால் எடை கூடக்கூடாது. என்ன செய்வாய்?
பாட்டி, எனக்கு கஷ்டமான கேள்வி, ஆனால் எனக்கு பதில் தெரியும். இடை கூடக்கூடாது, ஆனால் ஏதாவது ஒன்றை போட வேண்டும். அப்படி என்றால் பையில் நான் ஒரு ஓட்டை போடுவேன்.
சரியாகத்தான் சொல்லியுள்ளாய்.
அடுத்த புதிரை நான் கேட்கிறேன். காலையிலும் மாலையிலும் நட்டை, மதியம் குட்டை, நான் யார்?
தாத்தா, எனக்கு தெரியும். அது நிலா தானே அது?
அ- அருமையாக கூறினாய். இப்போ இந்த புதிருக்கு பதில் சொல்லுங்கள் பார்ப்போம். மணியோசை வரும் பின்னே செய்தி வரும் முன்னே அவன் யார்?
இது ரொம்ப எளிது பாட்டி, தொலைபேசி தானே அது.
அரு- அற்புதம், அருமை. நீங்கள் அனைவரும் அறிவு குழந்தைகள் தான்.